வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
நான் மத்தவங்களால ஒதுக்கி வைக்கப்பட்டவ.
உன்னோட மிக தாழ்ந்த தருணத்துல நீ தனியா இருந்தப்ப
வேலை செய்யாத காலோடு முப்பத்தி எட்டு வருஷமா நீ வாழ முயற்சி பண்ணி பாரு.
நீ ஒரு வஞ்சகி.
மன்னிக்கணும், இது உங்களுக்கு புரியாது, எனக்கு தெரியும்.
போங்கிறது. நீ இந்த தெருவிலேயே இல்ல, எங்க மத்தியிலேயே இருக்க கூடாது. அவமானம்.
நான் உன்கிட்ட இருந்து என் முகத்தை திருப்பிக் கொள்ளல. நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு நிச்சயம் இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆனா மீசையை ஒதுக்கி வைக்கல.
அதை நம்பவே முடியல.
அந்திரேயா, நீ யார பார்த்த?
உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டிய.
என்ன பின்பற்றுங்க, இன்னும் நிறைய பார்ப்பீங்க. எனக்கு உன் இதயம் தான் வேணும். பிதாவும் உன்னோட இதயத்தை தான் விரும்புறார். நீங்க எதை பார்த்தாலும், உணர்ந்தாலும், நினைச்சாலும், இல்ல செஞ்சாலும், இந்த உலகத்துல உங்க எல்லாரையும் ஏன் சொந்தமா நான் நேசிச்சேன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். உன்னோட விசுவாசம் உன்னை குணமாக்கிடுச்சு. உங்களை கடைசி வர நேசிப்பேன். லாசருவே, வெளியே வா. நீங்க விசுவாசித்தபடியே உங்களுக்கு ஆக கடவுது. ஆனா தயவு செஞ்சு என் கூடவே இரு தோமா. என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது.